அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த சம்மருக்காக வேண்டி நம்ம ரோஸ் மில்க் தான் செய்ய போகிறோம். அது கொஞ்சம் சிரப் மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் பாலில் கலந்து நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு 15-20 பூ போல் ரோஸ் எடுத்திருக்கேன். பன்னீர் ரோஸுங்கிறது கொஞ்சம் லைட் ரோஸாக இருக்கும். இது பன்னீர் ரோஸ்லேயே கொஞ்சம் சிகப்பு கலர் கலந்த ரோஸ் இது. இதுவும் அதேமாதிரி நல்லா பன்னீர் வாசமாக தான் இருக்கும். ஆனால் கலர் வந்து கொஞ்சம் நல்லா ரெட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு 2 துண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன். ஒரு கலருக்காக வேண்டி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து 150 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். இது 200 கிராம் ஆளாக்கு நான் வந்து 150 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து சர்க்கரையை வந்து நம்ம லேசாக ஒரு கம்பி பதம், அந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மையோடு நம்ம ஒரு பாகு காய்ச்சிக்கலாம். அப்புறம் இந்த பூவை வந்து நல்லா பெட்டல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் நல்லா அலசி கழுவிட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நம்மளோட ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாமே நம்ம தனித்தனியாக எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம பூக்கடையிலேருந்து வாங்கினதுனால மற்ற பூக்களோடு சேர்ந்து ஒரு சில புழுக்கள் கூட இதில் வந்திருக்கும். அதனால் நல்லா அலசி கழுவிக்குவோம். நல்லா ஒரு தரத்துக்கு 2 தடவை நல்லா கழுவிக்கணும். இப்போ இந்த மாதிரி காம்பு, இந்த தேவையில்லாத வாடின பூ இதெல்லாம் எடுத்துகிட்டு இது ஒரு 15 பூ போல் இருக்குது. அதுக்காக நான் கொஞ்சமாக தான் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். 2 தரம் கழுவி எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம 3/4 கப் சர்க்கரையை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சுட்டு சட்டியில் சர்க்கரை சேர்த்துட்டேன். கொஞ்சம் சர்க்கரை உருகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். அரை டம்ளர் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா ஒரு பிசு பிசுப்பு தன்மையோடு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பூவை நல்லா கழுவிட்டு மிக்சியில் ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நான் நல்லா பூவை நல்லா அலசி கழுவி எடுத்துட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 துண்டு நம்ம பீட்ரூட் எடுத்துக்கலாம். ஏன்னா பூ கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். இதை வந்து அந்த பீட்ரூட் ஸ்மெல்லு வராதபடிக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். ரொம்ப சேர்த்திங்கன்னா பீட்ரூட்டோட ஸ்மெல் வந்துடும், பூவோட வாசம் மங்கி பீட்ரூட்டோட ஸ்மெல் வந்துடும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. சும்மா ஒரு கலருக்காக தான் இதை சேர்க்குறோம். இதை வந்து இப்போ நம்ம நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தண்ணியே சேர்க்காம இந்த மாதிரி ட்ரையாக அரைச்சி எடுத்துருக்கேன். தண்ணியே ஊற்ற வேண்டாம். நம்ம பூ கழுவி எடுத்து அந்த பூவில் இருக்க ஈரமே போதும் உங்களுக்கு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக வராது, இந்த மாதிரி தான் வரும். இப்போ நம்மளோட பாகம் வந்து கொஞ்சம் நல்லா திக்காயிருச்சு. கொஞ்சம் ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருந்தால் போதும். ரொம்ப ஒன்றும் உங்களுக்கு கம்பி பதம் முத்தின பதம்லாம் வேண்டியதில்லை. கொஞ்சம் ஒரு தொட்டு பார்த்துடலாம். இப்போது தொட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒரு பிசு பிசுப்பு வந்தால் போதும். லேசாக ஒரு கம்பி கூட வந்துட்டுருக்கு பாருங்கள். கொஞ்சம் பிசு பிசுப்பாக வரட்டும். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால எல்லாமே கம்மியாக போட்டிருக்கேன். பூ ஒரு 15 பூ கிடச்சிது. அதனால தான் வந்து சர்க்கரை வந்து 150 கிராம் சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம அந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்துக்குவோம். ஓரளவுக்கு வந்துருச்சு. இதை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ நான் மிக்சிலாம் கழுவி தண்ணியெல்லாம் சேர்க்கல, சும்மா கையினால் தான் வலிச்சு எடுத்து போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இது உங்களுக்கு இந்த மாதிரி சிகப்பு ரோஸாக இருந்தால் தான் இந்த கலர் கொஞ்சம் கூட கிடைக்கும். அதனால் பீட்ரூட் மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்ல கலரான பீட்ரூட்டாக இருந்தால் ஒரு துண்டு போட்டிங்கன்னா கூட போதும். இப்போ இதில் ஒன்றும் வாசம்லாம் வரல, நல்லா ரோஸு ஸ்மெல்லு தான் அடிக்குது. இது கொஞ்சம் நல்லா வற்றி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி பாட்டிலில் வச்சுக்கலாம். பால் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது, கூலிங்கில் இருக்குது. அதையும் எடுத்து கலந்தும் பார்த்துருவோம். கொஞ்சம் கொதிக்கட்டும். தண்ணின்னு எதுவுமே சேர்க்கலை. அந்த சர்க்கரைக்கு ஊற்றும் போது சேர்த்த தண்ணி தான். அதுக்கப்புறம் நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை வேண்டாட்டினா கல்கண்டில் கூட செய்யலாம், இல்லை நாட்டு சர்க்கரை அந்த மாதிரி கூட செய்யலாம். அதில் வந்து செஞ்சிங்கன்னா அந்த கலர் கிடைக்காது. சீனியோ இல்லை கல்கண்டோ அது மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இந்த பீட்ரூட் சேர்த்தாலே நல்ல கலர் வந்துடும். நானே 3 துண்டு பீட்ரூட் எடுத்தேன். அப்புறம் வந்து போதும் அப்படின்ட்டு அந்த 2 துண்டை மட்டும் போட்டுட்டு ஒன்றை வச்சுட்டேன். நல்ல கலராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரோஸ் சிரப் வந்து நல்ல கலராக வரும். இந்த மாதிரி பூவும் இந்த மாதிரி ரெட் ரோஸாக வாங்கிக்கினிங்கன்னா நல்லாயிருக்கும். பன்னீர் ரோஸ்லேயே ரெட்டில் கிடைக்கிது, அது வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் அதே ரோஸ் பன்னீர் ரோஸ் மாதிரியே ஸ்மெல் வரும் நல்லா. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். மேலெல்லாம் தெறிக்குது, நல்லா பார்த்து கையை நெருப்பு இனிப்பாக இருக்கிறதுனால கையில் பொக்கெல்லாம் வந்துடும். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அதுதான் ஆழமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா கெட்டியாக கொதிச்சிருச்சு. நம்ம ஊற்றுனது பாகு வற்றி அந்த இது வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா வடிகட்டிக்கலாம். கீழே இந்த மாதிரி சிரப்பு இறங்கியிருக்கு. இதை வந்து லேசாக ஒரு கரண்டி போட்டு அப்படியே நல்லா தள்ளி தள்ளி விட்டிங்கன்னா சீக்கிரம் அது எல்லாத்தையும் நல்லா வடிஞ்சிரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிரப்பு வந்து நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா கூலிங்கான பாலில் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த அளவு இதை ஊற்றிட்டு மிக்சியில் கூட ஒரு அடி அடிச்சுட்டு நீங்கள் அப்படியே சூப்பராக நுரையோடு அப்படியே சாப்பிட்லாம். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் இது வந்து நல்லா குல்கந்து மாதிரி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இனிப்பு ரோஜாப்பூ சேர்ந்தது. இதுவும் நல்லா குல்கந்து மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேஸ்ட் பண்ணிடாமல் சாப்பிட்றலாம் மிட்டாய் மாதிரி. இப்போ நம்மளோட பால் வந்து நல்லா கூலிங்காக எடுத்து வச்சுருக்கேன். கூலிங்காக இருக்குது. இப்போ வந்து நம்ம அதுக்கு தேவைக்கு தகுந்த அளவு ஊற்றிட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம ரோஸ் மில்க் கலக்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்சியில் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் ஆடையுமே போட்டிருக்கேன், நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ இதில் 2 ஸ்பூன் சிரப்பு சேர்த்துக்குவோம்.
நான் எடுத்த அளவுக்கு அந்த 150 கிராம் சர்க்கரை கரெக்டாக இருக்குது. இதை வந்து அந்த ஆடையாக இருக்கிறதுனால ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சூப்பராக அரைச்சிச்சு. அப்படி மேலெல்லாம் பாருங்கள் வெண்ணெய் மிதக்குது. நல்ல லைட்டான பிங்க் கலரில் சூப்பரான நம்மளோட ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட அருமையான ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக அந்த சிரப்பு வந்து இன்னும் கொஞ்சம் கூட செஞ்சு வச்சுக்கலாம். பூக்கள் கிடைக்கும்போது வாங்கி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு சீனி இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கும் போதே ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த சிரப்பே உங்களுக்கு சரியாக இருக்குது. இல்லை இன்னும் கூடுதல் இனிப்பு வேணும், இது கூட நீங்கள் ஐஸ் க்யூப்லாம் சேர்த்திங்கன்னா அந்த சீனி வந்து சுகர் கம்மியாகிடும், உங்களுக்கு டேஸ்ட்டு தெரியாது. அதனால் நீங்கள் சுகர் இது ஐஸ் க்யூப் இதில் போடாதீங்க. பால் மட்டும் கூலிங்கில் வச்சுட்டு இந்த மாதிரி குடிச்சு பாருங்கள். இந்த வெயிலுக்கு சம்மருக்கு சூப்பரான ரோஸ் மில்க் நம்ம வீட்டிலே செஞ்ச syrup and rose milk. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஆளுங்கிற பெல்லை தொட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சில பேர் அப்படி வெளியில் போயிடுறாங்க. நேற்று பார்க்கையில் 95 இருந்துச்சு, இன்றைக்கி பார்த்தா 94 ஆயிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கொஞ்சம் முன்னேறி முன்னேறி வந்துகிட்டே இருக்கலாம். உங்களால் நானும் முன்னேறி வருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் நான் உங்களில் ஒருத்தி, உங்களோடு நான். அனைவருக்கும் நன்றி. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.